என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் வராகி என்னிடத்தில் இருந்து உனக்கான நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. அம்மா இந்த பிரதோஷ நாளில் உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நான் சொன்னவுடன் உன் மனதிற்குள் நிம்மதி கிடைத்தாலும் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகமும் அதோடு சேர்ந்தே வந்து விடுகின்றது. என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற சில விதங்கள் மட்டுமே. மற்ற பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க முடிந்த உனக்கு உன்னுடைய துணையோடு பிரச்சனை என்றால் அதை மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, துணை என்பது வாழ்க்கை துணையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யார் உனக்கு எல்லா விஷயங்களிலும் உறுதுணையாக இருக்கின்றார்களோ, நல்ல நட்புணர்வோடு உன்னுடைய அனைத்து கஷ்டங்களிலும் பங்கெடுத்து கொள்கின்றார்களோ அவர்களும் உனக்கான துணைதான் என்பதனை புரிந்து கொண்டால் அம்மா சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்ற பட்சத்தில் அதை இன்று நான் உனக்கு தீர்த்து கொடுப்பதற்காகத்தான் நல்ல குறி சொல்ல வந்தேன். என் தங்கமே, வாழ்க்கை துணை என்பது என்னாலுமே உன்னிடத்தில் அன்பை மட்டும் கொட்டி கொட்டி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது நிச்சயமாக தவறுதான். ஏனென்றால் உனக்கே நீ சில நேரங்களில் சிந்தித்து பார். காலங்களும் சூழ்நிலைகளும் சில விஷயங்களும் உன் மனதிற்குள் மாறும் பொழுது நீ உன்னுடைய குணத்தையும் மாற்றிக்கொள்வாய். எப்பொழுதும் நீ ஒன்று போல இருக்கின்றாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நீ எப்பொழுதும் ஒன்றான மனநிலையில் இருந்தால்தான் அவர்களையும் அதே மனநிலையில் நீ எதிர்பார்க்க முடியும். என் தங்கமே, உன்னுடைய வேலைகளுக்கு உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எப்படி உன்னுடைய மனதில் ரணமாக நின்று அதை மற்றவர்களின் மீது கோபமாக வெளிப்படுத்துகின்றாயோ அதுபோலத்தான் எல்லோருடைய உணர்வுகளும் இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலை எல்லோருக்கும் ஒரு நாள் ஏற்படும். கோபத்தை யாரிடம் காட்ட வேண்டுமோ அவர்களிடத்தில் காட்ட முடியாமல் யார் நமக்கு மிகவும் விருப்பமானவர்களோ அவர்களிடத்தில் வந்து காட்டுவதுதானே எல்லோருடைய இயல்புமாக இருக்கின்றது. உன்னுடைய இயல்பும் அதுதான். முதலில் உன்னை நீ யாரென்று புரிந்து கொள். உன்னுடைய குணம் என்னவென்று தெரிந்து கொள். அதன் பிறகு உன்னுடைய துணை நடந்து கொள்வது சரியா தவறா என்பதனை நீ தானாகவே புரிந்து கொள்ளலாம்.
என் தங்கமே, வெளியில் சென்று வருகின்றவர்களுக்கு வீட்டில் சந்தோஷம் கிடைக்க வேண்டும். அந்த சந்தோஷத்தை துணை கொடுக்க வேண்டியது அவர்களினுடைய பொறுப்பு. என் குழந்தையே, நீ உன்னுடைய கோபத்தையும் மன அழுத்தத்தையும் அவர்கள் மீது திணிக்கும் பொழுது அவர்களும் அவர்களுக்குரிய கோபத்தையும் மன அழுத்தத்தையும் உன் மீது திணித்து விடுவார்கள். உன்னுடைய கோபம் சிறிதாக இருக்கும், அது மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தாது. ஆனால் அவர்களினுடைய கோபம் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்துவிட்டால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்ற சூழ்நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து வாழ்வது ஒரு புறம் இருந்தாலும் முதலில் ஒருமித்த கருத்தோடு வாழ பழக வேண்டும். என் தங்கமே, கருத்துக்கள் மாறுபாடாகும் பொழுதுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக உருவாகின்றது. யாரோ ஒருவரினுடைய கருத்து இன்னொருவருக்கு ஒரு முறை ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த முறை மற்றவரின் கருத்தினை முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டும். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் மற்றவர்களிடத்தில் ஒருபோதும் விட்டு கொடுக்கின்ற சூழ்நிலை வந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டாலும் கூட ஒருபோதும் விட்டு கொடுத்து விடாதே. மனநலன் ஒரு முறை பாதிப்படைந்து விட்டால் மறுபடியும் எத்தனை முறை சந்தோஷமாக இருப்பதாக வெளிக்காட்டினாலும் மனதிற்குள் இருக்கின்ற அந்த ஆழமான கசப்பு ஒரு நாளும் அவர்களுக்கு தீர்ந்து போகாது. வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை ஒரு நாளும் மறக்காதே. அது கற்றுக் கொடுத்த பாடங்கள் இன்னமும் உன் வாழ்க்கையை உனக்கு நல்லதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, ஒரு முறை இரு முறை அல்ல, பல முறை இதே சூழ்நிலையில் நீ சிக்கி தவித்திருக்கின்றாய். என் தங்கமே, மனதில் ஒரு முறை நீ வேதனைகளை கொடுத்து விட்டால் அந்த வேதனைகளை மறப்பதற்குரிய எண்ணங்கள் எல்லோருக்கும் ஒன்று போல வந்து விடுவது கிடையாது. நீ எளிதாக இயல்பு நிலைக்கு மாறிவிடுகின்றாய் என்பதற்காக அவர்களும் இயல்பு நிலைக்கு உடனடியாக மாற வேண்டும் என்று நினைப்பது தவறல்லவா? அவரவர் சூழ்நிலை, அவரவர் கஷ்டங்கள் அவரவர் இடத்தில் இருந்து பார்த்தால் மட்டுமே புரியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு நியாயம், அவர்களுக்கு ஒரு நியாயம் என்று ஒருபோதும் இருக்கக்கூடாது.
கஷ்டமானாலும் வருத்தமானாலும் கண்ணீரானாலும் சந்தோஷமானாலும் எல்லோருக்குமே அது வருவதற்கு காரணம் உண்டு. நீ சிரிக்கிறாய் என்பதற்காக அவர்கள் சிரித்துவிட முடியாது. நீ அழுகிறாய் என்பதற்காக அவர்கள் அழுதுவிட முடியாது. மாறாக நீ சிரிக்கும் பொழுது உன்னோடு கை கோர்க்கவும், நீ அழும் பொழுது உனக்கு ஆறுதல் கொடுக்கவும் மட்டுமே அவர்களால் முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தன்னை போல மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்ததனால்தான் நீ இப்பொழுது இந்த மனவேதனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். அன்று கிடைத்த அன்பு இன்றும் அப்படியே கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்காதே. எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் உனக்கு அதிக மனக்கசப்பை தான் கொடுத்திருக்கின்றது. இத்தனை நாட்கள் தெரிந்த பிறகும் கூட இன்னமும் நீ திருந்தாமல் அப்படியே அதே அன்பு வேண்டும் என்று நின்று கொண்டிருப்பாயானால் அதனால் வேதனைகள் யாருக்கு என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கென்று நான் ஏதோ ஒரு நல்லதை காட்டுகின்றேன். நீயோ உன்னுடைய கஷ்டத்தை மட்டுமே நினைவில் வைத்துக்கொண்டு அந்த வேதனையில் இருந்து மீண்டு வர முடியாமல் அப்படியே நின்று விடுகின்றாய். வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற சில விஷயங்கள், உன்னுடைய துணை உன்னோடு நடந்து கொள்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு அந்த நேரத்தில் கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் வாழ்க்கை, இவர்களோடு தானே தொடர்ந்து செல்ல வேண்டும் என்கின்ற புரிதல் வந்துவிட்டால் அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். மாறாக தெரிந்துமே அதே தவறை செய்து கொண்டிருக்க கூடாது. துணைகளின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்பொழுதுமே நல்லதாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் என்ன இருந்தாலும் அதை சமாளித்து நம்முடைய வழிக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நீ எண்ண வேண்டும். கஷ்டங்களில் இருக்கும் போது அவர்களுக்கு ஆறுதலை நீ கொடுக்க முடியாவிட்டாலும் மேலும் கஷ்டங்களை ஒரு நாளும் கொடுத்து விடாதே. ஏற்கனவே வெறுப்பினை சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த மனது அதிகபட்சமான வெறுப்பினை சுமந்தால் உன்னால் தாங்க முடியாது. என் தங்கமே, கஷ்டப்படும் பொழுது ஆறுதலுக்கு நீ இருக்கிறாய் என்ற நம்பிக்கையை முதலில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்ன ஒரு கஷ்டத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உன்னால் எதை கொடுக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நிச்சயமாக அந்த எல்லையில்லாத அன்பினை உன்னால் கொடுக்க முடியும். நீ எதிர்பார்க்காதே, ஆனால் உன்னால் முடிந்ததை அவர்களுக்கு கொடு. அந்த அன்பு இன்னும் அவர்களை கடினமான சூழ்நிலைகளுக்கு செல்ல விடாமல் காப்பாற்றுவதற்கு மிக பெரிய உதவியாக இருக்கும். இவையெல்லாம் ஒரு நாள் அவர்களுக்கு புரிய வரும். என் தங்கமே, இந்த புரிதல் அவர்களுக்கு கிடைக்கின்ற அன்று நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும். இத்தனை நாட்களும் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து நிச்சயமாக என் குழந்தை உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மன சந்தோஷம் நிலையாக நிலைத்து நிற்கும். துணையோடு பிரச்சனைகள் வந்தால் எப்படி உன் மனது படாத பாடு படுகின்றதோ முதலில் அதை நிறுத்திவிட்டு அவர்களோடு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் வழிக்கு கொண்டு வருவதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்தால் எப்பொழுதுமே சந்தோஷம் உனக்கே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.